அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், எதிர்பாராத சந்திப்பு உங்களுக்கு வழிகாட்டும். நன்மையாக மாற்றிக்கொள்ளுங்கள். ரிஷபம், பண விஷயத்தில் கணக்க முடியாத வளர்ச்சி. உற உறவுகள் தேடி வள வருவார்கள். மிதுனம், பிறர் ஆலோசனை உங்களுக்கு ஆதாயம் தரும். கடகம், மன மனநல முக்கியம். ஓய்வு பயன் தரும். சிம்மம், பதவி வாய்ப்பு சாத்தியமாகும். உறவுகள் உங்களை வாழ்த்தும். கன்னி, திட்டங்கள் கவனமுடன் அமைத்தால் நன்மை. செலவுகள் அதிகரிக்கும். துலாம், நட்புகள் இணைந்து உதவி செய்வார். பயணம் நன்மை தரும். விருச்சிகம், மறைந்த தகவல் இன்று வெளிப்படும். புதிய யோசனை தேடி வரும். தனுசு, சுய நம்பிக்கை உரு உயரும். வெற்றி தேடி வரும். மகரம், தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பு கிட்டும். கும்பம், அறிவுசார் வேலைகள் சிறப்படையும். புதிய திட்டம் அறிமுகமாகும். மீனம், மனதின் ஆழம் மூலம் சில தீர்வுகள் காணப்படும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.